ஸ்ரீ ஈசன் ஜோதிடம் அறக்கட்டளை நடத்தும் 26வது மாதாந்திர கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிடர்களையும் ஜோதிட ஆவலர்களையும் வருக வருக என்று வரவேற்று, இன்று எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு மருத்துவம், ஜோதிடமும் மருத்துவமும். ஜோதிடத்தில் மருத்துவம் எப்படி கலக்குது? ஒரு ஜோதிடராக இருக்கிறவங்க மருத்துவம் கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க ஜோதிடம் சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பழைய காலத்தில் மருத்துவரும் ஜோதிடரும் ஒரே ஆளாக தான் இருப்பாங்க. இப்போ தான் வந்து ஜோதிடர்கள் மாறிட்டாங்க, மருத்துவர்களும் மாறிட்டாங்க. இன்றைக்கி ஜோதிடர்கள் மாறல, மருத்துவம் மாறிடுச்சு, அதனால் மருத்துவர்கள் மாறிட்டாங்க. அன்னைக்கு வந்து சித்த வைத்தியம், தமிழ் மருத்துவம் இதை ஒன்றி நம்ம போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து ஆங்கில மருத்துவம் வந்த காலத்துலேருந்து அதிலேருந்து நாம் பிரிஞ்சிட்டோம், அவ்வளோதான். இருந்தாலும் வந்து நிறைய மருத்துவர்கள் வந்து இன்றைக்கும் ஜோதிடர்களோட ஆலோசனை கேட்டு தான் வந்து நிறைய ஆப்ரேஷனே பண்ணுறாங்க. அது வெளியே தெரியாத இருக்குது, அவ்வளோதான். இதில் என்னென்னா, நாம் வந்து பஞ்சபூத சக்திகளை எப்படி இயக்கிறது, அந்த இயக்கங்கள் எப்படி நடக்குது, ஒவ்வொருத்தர் ஜாதகத்துலேயும் அந்த இயக்கம் எப்படி நடக்குதுங்கிறத வச்சு தான் நம்ம ஜோதிடம் சொல்கிறோம். ஒரு மனிதருக்கு பஞ்சபூத சக்திகள் இயங்குனா மட்டுமே அவர்களுக்கு அனைத்து உறுப்புகளும் சமமாக இயங்கும். இதில் வந்து யாருமே இதை மாற்று கருத்தாக சொல்லவே முடியாது. பிரபஞ்சம் இயங்கிறதா இருந்தாலும் சரி, ஜோதிடம் இயங்கிறதா இருந்தாலும் சரி, நம்மள உள் உறுப்புகள், அதாவது மனிதர்களுடைய உறுப்புகள் வந்து முக்கியமாக ஒரு 7 கிரகங்களும் 7 உறுப்புகளை வந்து ஆளுது. அந்த 7 கிரகங்கள் சனி பகவான், சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சந்திர பகவான் அப்படின்னு குரு பகவான் அப்படின்னு சொல்கிற 7 கிரகங்களுமே நம்மளுடைய முக்கியமான 7 சுரபிகள் என்று சொல்லக்கூடிய சுரபிகளை ஆளுகின்றார்கள். இந்த சுரபிகள் எல்லாமே வந்து நாளமில்லா சுரபிகள். இவங்க எப்படி சுரக்குது, நம்மளுடைய உடம்புல வந்து எந்த இடத்துல இந்த சுரபிகள் சுரக்குது, இந்த சுரபிகள் சுரந்தா என்ன ஆகும், இந்த சுரபிகள் சுரக்கலைன்னா என்ன ஆகும், இந்த மருத்துவம் ஜோதிடங்கிறது நிறையா வகையில் எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து நெல்லை வசந்தனையா அவர்கள் மட்டுமே சொன்ன கான்செப்ட் இது. இதை வந்து புத்தக வாயிலாக தான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அமைப்பில் இருந்துட்டோம். ஏன்னா நம்ம காலத்தில் ஒத்து வாழ்ந்தாலும் அவர் வந்து முன்னையே வந்து இறைவனடி சேர்ந்து விட்டார். அவர் இருந்திருந்தால் இன்னும் வந்து நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணி நமக்கு கொடுத்துருப்பார். அப்படியாப்பட்ட ஒரு மாமனிதரெல்லாம் நம்ம இழந்துட்டோம். அவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா நமக்கு நிறைய செய்திகளை வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கிடச்சிருக்கும். அதாவது சுரபிகள் வந்து 7 சுரபிகள், இது எல்லாமே நாளமில்லா சுரபிகள். ஆனால் ஒன்றை ஒன்று பின்னி பிணையாத எந்த சுரபிகளுமே வேலை செய்யாது. அந்த மாதிரி வந்து தைராய்டு சுரபி, பேரா தைராய்டு, பிட்யூட்ரி, கணையம், அட்ரினல் சுரபி, விந்து சுரபி, சூல்பை, இந்த 7 சுரபிகளுமே வந்து நாளமில்லா சுரபிகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த தைராய்டு சுரபி எங்கே இருக்குது, இது எப்படி சுரக்குது, இந்த சுரபிகளுடைய வேலை என்ன, இதுக்கு எந்த கிரகம் சப்போர்ட் பண்ணுது, எந்த கிரகம் எகென்ஸ்டாக இருக்குது. இந்த எகென்ஸ்டாக இருக்கிற கிரகங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுற கிரகத்தோடு சேரும்போது இந்த சுரப்பி அதிகமாகவும் சுரக்கும் அல்லது கம்மியாக சுரந்துடும். இந்த கம்மியாக அதிகமாக சுரக்கிறப்ப அதனுடைய தன்மைகள் மாறி போய் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணாது, உடலை சப்போர்ட் பண்ணாத எதிராக வந்து சப்போர்ட் பண்ணும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து தைராய்டு சுரபியை பற்றி பார்ப்போம். இந்த தைராய்டு சுரபி எங்கே இருக்குது? தொண்டை பகுதியில் இருக்குது. தைராய்டு சுரபிங்கிறது தொண்டை பகுதியில் இருக்குது. இந்த தொண்டைக்கு அடிப்பகுதியில் இந்த சுரபி இருக்குது. இந்த சுரபியை சுரக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இந்த தைராய்டு சுரக்கணும், நார்மலாக இருக்கணும். அதிக தைராய்டும் போயிடக்கூடாது, கம்மியான தைராய்டும் வந்துடக்கூடாது. அதிகமான தைராய்டு போனால் தைராய்டு அதிகமாகிடுச்சு, இவருக்கு வந்து தைராய்டு வியாதி இருக்குதும்பா. கம்மி ஆகிட்டாலும் அதே சொல்லுவாங்க. இந்த அதிகமாக தைராய்டு ஆனால் என்ன ஆகும்னா, முதல்ல வந்து கை வைக்கிறது ஆண்களுக்கு ஆண் தன்மையை கை வைக்கும், பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனையும் நீர்க்கட்டி பிரச்சனையும் கொடுத்து அவங்கள அங்கே கை வைக்கும். இது ரெண்டுக்குமே யார் காரணம்? அதாவது சனி பகவானுக்கு எதிர் கிரகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானே காரணம். செவ்வாய் பகவான் மட்டும்தான் இதுக்கு முக்கியமான காரணகர்த்தாவாக வரார். பெண்களுக்கு பிசிஓடி பிரச்சனை வர்றதுக்கோ அல்லது மாதவிடாய் பிரச்சனை வர்றதுக்கோ யார் காரணகர்த்தாவாக நம்ம அடிப்படை ஜோதிடத்தில் பார்க்குறோம்னா செவ்வாய் பகவானை தான் பார்ப்போம். செவ்வாய் பகவான் நீச்சமான ஒரு ஜாதகத்தில் கண்ணை மூடிட்டு சொல்லிடுவாங்க, இந்த பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கப்பா, இதை கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னு நம்ம பாரம்பரிய ஜோதிடர்கள் அடிப்படையாகவே சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த இடத்துல எந்த சுரபியால் இந்த பிரச்சனை வருது அப்படிங்கும்போது தைராய்டு சுரபியாலேயே இந்த பிரச்சனை ஆண்களுக்காக இருந்தாலும் சரி பெண்களுக்காக இருந்தாலும் சரி, அதிகமாக தைராய்டு சுரந்தாலும் இந்த பிரச்சனை வரும், கம்மியாக போயிட்டாலும் இந்த பிரச்சனைகளை கொடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக செவ்வாய் பகவானை எப்படி வந்து இந்த தைராய்டு சுரப்பி வந்து எந்த சுரப்பியோட ஜாயிண்ட் ஆகி இந்த தைராய்டு சுரப்பி வந்து ரெண்டு, அதாவது தனி ஒரு சுரபியாக எந்த ஒரு சுரபியுமே இந்த நாளமில்லா சுரபிகள் 7 சுரபிகளில் எந்த ஒரு சுரபியுமே தனியாக செயல்பாட்டுக்கு வராது. ஏதாவது ஒரு சுரபியோட ஜாயிண்ட் ஆனால் தான் அந்த சுரபி சுரக்கும். அந்த சுரபி சுரக்கும் போது பிரச்சனைகளை கொடுக்குறதுங்கிறத சொல்கிறதும் அதே மாதிரி அந்த ஜாயிண்ட் பண்ணாத மட்டும்தான். தனி ஒரு சுரபியாக எந்த ஒரு சுரபியுமே மனிதனுடைய உடம்புல சுரக்காது. இதை வந்து நம்ம அலோபதி மருத்துவத்துக்கு போயிட்டோம்னா அலோபதி மருத்துவத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, தைராய்டு அதிகமாகிருச்சு, இது வந்து ரெண்டு வகையில் பெண்களை பாதிக்கும். உடம்பு பெருசாகும் பெண்களுக்கு, அடுத்தது வந்து கர்ப்பப்பையில் கை வைக்கும். தைராய்டு சுரப்பி அதிகமானால் முன்கழுத்து கழலைன்னு சொல்லுவாங்க முன்னெல்லாம். அதாவது இந்த முன்னாடி வந்து கிராமத்தில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதை வந்து இது கழுத்து கட்டின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து கண்டமாலைன்னு சொல்லுவாங்க. கண்டமாலை வந்திருக்கு அப்படிங்கிறது கிராமத்தில் சொல்கிற வழக்கம். இப்போ அதுக்கு வந்து இந்த சுரப்பியை கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்ட் பண்ணி, முன்னையே மருந்தெல்லாம் இருக்குது. அதாவது சித்த வைத்தியத்தில் இல்லாத மருந்துகளே கிடையாது. சித்த வைத்தியத்தில் இல்லாத மருந்தே இல்லை. ஆனால் அதை வந்து நம்ம நாளடைவில் மறந்துட்டோம். இன்றைக்கி உடனடி நிவாரணம் நமக்கு எது கிடைக்கும் அதை தான் பார்க்குறோம். அது பார்க்கும்போது என்ன ஆகும்னா நம்ம வந்து அலோபதி வைத்தியத்துக்கு தான் போவோம். இந்த அலோபதி வைத்தியத்தில் இந்த தைராய்டை குறைக்கிறதுக்கு ஒரு மாத்திரையை கொடுத்தாங்கன்னா அடுத்து இன்னொரு பிரச்சனையை அது கூட்டிக்கிட்டு தான் வரும். இதை ரிலீஃப் பண்ணாது. இந்த தைராய்டை இந்த அலோபதி மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ரிலீஃப் பண்ணாது. இதுக்கு காரணகர்த்தா யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான் சனி பகவானுக்கு பகை கிரகம். அவர் வந்து சனியோட சேர்ந்து, சனி பகவானோட சேர்ந்து இருந்தாலுமோ பார்வை பெற்றாலுமோ அந்த ஜாதகக்காரர்களுக்கு தைராய்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி இன்னொருத்தர் இது செவ்வாய் பகவானோட இது சனி பகவானோட சூரியன் சந்திரன் எந்த வகையிலையாவது பார்வை பெற்றாலோ அல்லது இணைவு இருந்தாலோ நிச்சயமாக அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. எந்த லக்னமாக இருந்தாலும் ஆறாம் அதிபதி சனி பகவானாகவோ அல்லது செவ்வாய் பகவானாகவோ அல்லது இவர்களுடைய சேர்க்கையிலேயோ வந்தால் கட்டாயமாக அவர்களுக்கு தைராய்டு இருக்கும் என்று நாம் ஜாதகத்தில் அடித்து கூறலாம். இதை வந்து எப்படி நம்ம ரிலீஃப் பண்ணுறது அதையும் பார்க்கணும்ல. சொல்லியாச்சு. இதை எப்படி ரிலீஃப் பண்ணுறது? சனி பகவானுக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய் பகவானை பணிந்து அவருடைய ஆடி கிருத்திகை விரதத்தை இருந்தால் நிச்சயமாக இதுக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும் என்பதை நாளைக்கு வரும் ஆடி கிருத்திகையினால் இதை அடித்து நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த சந்திரன் வீட்டில் இந்த கிருத்திகை மாதத்தில் நடைபெறும் இந்த விரதத்தை இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த தைராய்டு பிரச்சனைகள் நீங்கும் என்பதை அடித்து ஆணித்தனமாக சொல்லலாம். அடுத்தது பேரா தைராய்டு. பேரா தைராய்டு எப்படின்னா இந்த தைராய்டு சுரப்பிக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன சுரப்பியாக சுரக்கும். இது வந்து பேரா தைராய்டு சுரப்பி. இந்த பேரா தைராய்டு சுரப்பி சுரந்ததுன்னா என்ன பண்ணும்? அதுக்கு பக்கத்திலே பேரா ஹார்மோன்ஸ் என்ற ஒரு ஹார்மோன் சுரக்குது. பேரா ஹார்மோன்ஸ் என்ற ஒரு ஹார்மோன் சுரக்குது. இந்த ஹார்மோன் என்ன பண்ணும்னா நேரடியாக எலும்புகளை பாதிக்கும். இப்போ தைராய்டு வந்து நமக்கு தைராய்டு சுரப்பி மூலிமா தைராய்டு வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஒரு பாதிப்பை கொடுத்தது. அதாவது முன்கழலை கட்டி இந்த மாதிரி வர பாதிப்புகள், பெண்களுக்கு ஆன பாதிப்புகள், ஆண்களுக்கு ஆண்மை குறைவு பாதிப்புகள், இதெல்லாம் கொடுத்துச்சு. இந்த பேரா தைராய்டுங்கிறது என்ன பண்ணுன்னா எலும்புகளை பாதிக்கும். இந்த எலும்பு எப்படி நமக்கு பாதிப்படையும் அப்படின்னா, எலும்புக்கு அதிபதி நார்மலாக வந்து நம்ம சூரிய பகவானை தான் எலும்புக்கு அதிபதியாக சொல்லுவோம்.
எலும்பை வந்து இது எப்படி நேராக பாதிக்குது? கால்சியம், ரத்தத்தில் இருக்கிற கால்சியத்தை கட்டுப்படுத்தும். அதிகமாக சுரந்துருச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆயிரும். கம்மியாக சுரந்ததுனால அது எல்லாமே வந்து நார்மலாக சிறக்காது. எல்லா இந்த 7 வகையான சுரப்பிகளும் அவர்களுக்கு நேரடியாக சுரக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஒரு சுரப்பியோட ஒரு சுரப்பி அட்டாச் பண்ணி தான் இதுங்க வந்து சுரக்குது. இந்த பேராதைராய்டு சுரப்பி அதிகமாக சுரக்கும் போது என்ன ஆகும்னா எலும்பை தான் போய் பாதிக்குது. சூரியனே இதுக்கு வந்து எலும்புக்கு காரணகர்த்தாவாக வரார். இதுக்கு பக்கத்தில், அதாவது பேராதைராய்டுக்கு பக்கத்தில் பேரா ஹார்மோன் என்ற ஒரு சுரப்பு இருக்குது. இது உடலில் உள்ள வெப்பநிலையையும் சுவாசத்தையும் அதிகமாக்கும். உடலில் வெப்பநிலை அதிகமானால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், உடலில் சூடாகி வாதப்பித்த கபங்கள் மாறி அது ஒரு மாதிரி ஒரு வியாதியை கொடுக்கும். இந்த நிலைமையில் இந்த சுவாசம் என்ன ஆகும்னா அதிகமாக போயும். சுவாசம் அதிகமாகும் போது என்னாகும், வலுப்பு நோய், அதாவது நரம்பு சம்பந்தமான பாதிப்பை கொடுத்து வலுப்பு நோய் வர்றதுக்கான அதிகமான வாய்ப்புகளை இந்த பேரா ஹார்மோன் சுரப்பி உண்டு பண்ணும். அது இல்லாத உமிழ்நீர் சுரக்கிறது அதிகமாகும். இது எல்லாமே நார்மலாக வந்து உமிழ்நீர் சுரக்கிறது, வலுப்பு நோய் வர்றது, சுவாசத்தின் வேகங்களை அதிகப்படுத்துறது, உடலில் வெப்பநிலையை அதிகப்படுத்துறது, இது எல்லாமே இந்த பேரா ஹார்மோன் சுரப்பி அதிகமாக சுரக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். இது வந்ததுன்னா என்ன வகையில் நமக்கு தாக்கத்தை கொடுக்கும்? இந்த பொதுவாக கைகள் எல்லாருக்கும் வந்து நல்ல நேராக இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்கும். முடக்குவாதம் என்று சொல்லக்கூடிய நோயை கொண்டு வரும். அதுக்கடுத்தது மூட்டு வலிகள் அதிகமாகும். கால் நரம்புகள், கை நரம்புகள்லாம் வந்து தானாக இழுக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும். இந்த முடக்குவாதம் வர்றதுக்கு யாரா காரணகர்த்தா அப்படின்னு பார்க்கும்போது முடக்கி வைப்பவர் யார்? சனி பகவான். சனி பகவான் சூரிய பகவானுக்கு சனி பகவான் வந்து ஆகாத கிரகமாக நமக்கு கூறப்பட்டிருக்கிறது. அதனுடைய தாக்கம் இந்த நோயினால் அதிகமாக இருக்கும். சுவாசம் யாருக்கு பிரச்சனை கொடுக்கும்னா, சூடு அதிகமானாவே நமக்கு சுவாச கோளாறு வரும். இந்த சுவாச கோளாறு என்று வரும் பொழுது இதுக்கு சுக்கிர பகவானே காரணகர்த்தாவாக வருவார். ஏற்கனவே சூரிய பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் ஆகாது. இப்படி வந்து சூரிய பகவானுக்கு சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஆகாத இந்த வியாதியை கொண்டு வந்து நமக்கு கொடுத்துருவாங்க. அடுத்ததாக இது எப்படி பாதிக்கும் அப்படின்னா, சனி பகவான் சுக்கிர பகவான் வீடுகள் ஆறாம் வீடு, அதாவது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த லக்னங்களுக்கு ஆறாம் வீடாக வந்தாலும் சரி, அல்லது ஆறாம் அதிபதியோட இணைஞ்சு நின்னாலும் சரி, அதனால் வந்து கட்டாயமாக இந்த வியாதி வர்றதுக்கு, அதாவது பேராதைராய்டு வியாதி வர்றதுக்கான அமைப்பு உண்டு. இது யாருக்கு அதிகமாக வரும்னா தனுசு லக்னம் ராசி, ரிஷப லக்னம் ராசி, கன்னி லக்னம் ராசி, சிம்ம லக்னம் ராசி, இந்த 4 பேருக்கும் ஏதாவது ஒரு வகையில் வந்து 6ஆம் அதிபதியாகவோ அல்லது 6ஆம் இடத்து அதிபதியினுடைய தொடர்போ கிடைக்கும்போது கட்டாயமாக வந்து இந்த பிரச்சனை வரும். இந்த பிரச்சனை அடுத்ததாக சிறுநீரக பாதிப்பையும் கொடுத்து அதிகமாக சுரக்க வச்சிரும். சிறுநீரக பாதிப்பை கொடுத்து அதிகமாக சுரக்க வைக்கும். இந்த பேராதைராய்டு மூலிமா இவ்வளோ வியாதிகள் வருது. இதுக்கு யார் காரணகர்த்தானா சூரியனுடைய எதிர்கிரகங்களான சனி பகவான், சுக்கிர பகவானை காரணகர்த்தா என்று சொல்லி, அடுத்ததாக பிட்யூட்ரி என்ற ஒரு சுரபி. இந்த சுரபி நமக்கு எங்கே இருக்குதுன்னா நம்மளுடைய மண்டையில் இருக்குது. மண்டையில் மூளையின் அடிப்பகுதியில் இருக்குது. இந்த சுரபி வளர்ச்சினால மட்டும்தான் நமக்கு மூளை வேலை செய்யும். இந்த சுரபியை வந்து வளர்ச்சியை கம்மி பண்ணுறதுக்கு கோனோடோட்ராஃபிக் ஹார்மோன் என்ற ஒரு ஹார்மோன் தானாகவே சுரக்கும். இந்த சுரப்பி சுரக்கும்போது ஆண் பெண் வளர்ச்சி, அதாவது மூளை வளர்ச்சிக்கான காரணங்களை கம்மி பண்ணிடுது. அதே மாதிரி பாலியல் சம்பந்தப்பட்ட ஒரு வளர்ச்சி, அதாவது முழுமையாக ஒரு மனிதருக்கு பாலியல் இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆணுக்கு ஆண் பாலியல் ஃபுல்லாக இருந்தால் தான் அவனால் ஆண்மை அடைய முடியும். பெண்களுக்கும் அதே மாதிரி தான். இந்த சுரப்பிகள் சுரந்தா, இந்த சுரப்பி சுரந்ததுன்னா அந்த பாலியல் சம்பந்தப்பட்ட வியாதிகளை அதிகமாக கொடுக்கும். அதாவது அதிகமாக இந்த சுரப்பி சுரந்தா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மனிதருக்கு ஒரு 10 வயசு பையனுக்கு 15 வயசு பையனுடைய வளர்ச்சியை கொடுக்கறது அதிகமாக இருக்கும்போது, அந்த பையனை பார்த்தா பெரிய பையனாக இருப்பான், ஆள் ஆஜான் பகவானாக நல்லா இருப்பான். அவனுடைய ஆண் உறுப்புகளுக்கான வளர்ச்சியை கம்மி பண்ணும் அல்லது உணர்வுகளை கம்மி பண்ணும். இதுதான் இந்த சுரபியோடைய முக்கியமான வேலை. இது வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்மளுடைய ஜாதகம், ஒருத்தருடைய ஜாதகத்தை வாங்கினோம்னா நம்ம ஈஸியாக பார்த்து சொல்கிறதுக்காக தான் இந்த சுரபிகள் எப்படி சுரக்குது, இந்த சுரபிகளுக்குரிய கிரகங்கள் என்ன, அதனுடைய தொடர்பு பெற்ற கிரகங்கள் என்ன பாதிப்பை கொடுக்கும் என்ற விளக்கங்களை அதிகமாக கொடுக்கறதுக்கு இன்றைக்கி நிறைய திருமண வாழ்க்கையில் நிறைய பாதிப்பு வர்றது, இந்த கம்ப்யூட்டர் வந்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு நிறைய பாதிப்பு வர்றது, நிறைய திருமண வாழ்க்கையில் வந்து பிரிவு வந்து விவாகரத்து வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துறது இந்த குருவனுடைய பியூட்ரியாட் சுரப்பி சுரக்காமல் இருப்பதாலும் அதன் துணை சுரபி அதிகமாக சுரப்பதாலும் ஏற்படும் பல வகையான பிரச்சனைகளால் தான் இந்த மாதிரி ஒரு பிரிவினையை கொண்டு வந்து விடுது. இதுக்கு என்ன வந்து இதுக்கு என்னென்ன பாதிப்பு வரும் அப்படின்னா, ஆண்களுக்கான விந்து சுரப்பி சுருங்கி விந்தணுக்கள் குறைவாகும். அந்த அணுக்களும் வந்து நீர்த்து போகிற தன்மையை கொண்டு வந்து விட்டுரும். இது வந்து மூளையிலிருந்தே பாதிக்கும். அதாவது சுக்கிரன் தான் வந்து இதுக்கு காரணகர்த்தாவாக இருந்தாலுமே அதுக்குரிய இயக்கங்களை கொடுக்குவர் குரு பகவான் என்று கூறி, அதுக்கு அடுத்ததாக பெண்களுக்கு வந்து மாதவிலக்கு நின்று போகும், மனநிலை பாதிப்பு ஏற்படுத்தும். அதாவது பெண்களுக்கு வந்து அந்த சுழற்சி முறை கரெக்டாக வரலைனாவே அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உடல்நிலை பாதிப்பை கொடுக்கும், மனநிலையும் பாதிப்பு கொடுக்கும். இந்த பாதிப்புகள் அதிகமாகிறதுக்கு இந்த சுரபிகளே காரணம். அடுத்தது எந்த கிரகத்தால் இந்த பிரச்சனை வரும் அப்படின்னா, குரு பகவானுக்கு எதிர்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இதுக்கு காரணகர்த்தாவாக வருவாங்க. இதில் என்ன பண்ணுவாருன்னா, சுக்கிர பகவான் இதில் வர்றதுனால அவர் வந்து உடனே வந்து சுகர், அதாவது சர்க்கரை வியாதியை கொடுத்துருவார். பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் எல்லாருக்குமே அந்த வியாதியை தான் கொடுப்பார். அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆண்களாக இருந்தால் ஆண்மையிலையும், பெண்களாக இருந்தால் பெண்மை மாதவிலக்கு பிரச்சனைகளையும் வந்து அதிகமாக வந்து கொடுப்பார். அதாவது புதன் பகவான் பொதுவாக வந்து ஒரு கிரகம், இவர் வந்து அவருடைய சுய இதில் அலிக்கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம். பெண்களுக்கு அந்த மாதவிடாய் நின்றுச்சுனாவே அவங்களுக்கு 90% அந்த பெண்மையை அவங்க இழக்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது இறைவன் கொடுத்த வரம் அது. இருந்தாலும் இந்த புதன் பகவான் அதிகமாக அவங்களுக்கு வந்து வேலை செய்யும்போது நிச்சயமாக வந்து இந்த அமைப்பை அவங்களுக்கு கொடுத்துட்றாரு. இந்த கிரகத்தில் வந்து குறைவான அளவு இந்த சுரப்பி சுரந்தா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு குழந்தை வந்து 10 வயசு குழந்தை 6 வயசு குழந்தை மாதிரி இருக்கும், வளர்ச்சி இருக்காது. வளர்ச்சி அதிகமானால், அதாவது அதிகமாக சுரந்தா மிக வளர்ச்சியை கொடுத்துரும். அதே மாதிரி குறைவாக சுரந்தா சுத்தமாக வளர்ச்சியை கொடுக்காது. சர்க்கரையின் அளவை குறைக்கும், இரத்த சோகை ஏற்படும். லக்னத்துக்கு 6ஆம் அதிபதியாக சுக்கிரனோ புதனோ வந்தாலும் அல்லது 6ஆம் இடத்தில் நின்றாலும் சம்பந்தப்பட்ட சுரப்பி அதிகமாக, அதாவது பிட்யூட்ரி சுரப்பி பாதிப்பு அதிகமாக இருக்கும் என்று கூறி, அடுத்தது கணையம் என்று சொல்லக்கூடிய இன்சுலின் தான் கணையம்னு சொல்கிறோம். இந்த கணையம் வந்து வயிற்றுக்கு பின்பகுதியிலும் முதுகுத்தண்டுக்கு பின்பகுதியிலும் ரெண்டுக்கும் இடையில இருக்குது அந்த கணையம்ங்கிற உறுப்பு. இந்த கணையம் வந்து எப்படி சுரக்கணும்னா, உடம்புல இது வந்து ரொம்ப முக்கியமான நாளமில்லா சுரப்பி. இந்த சுரப்பி வந்து கணையம் சுரந்துட்டே இருந்துச்சுன்னா நல்லது. ஒன்றும் அதிகமாக சுரந்துச்சுன்னா சர்க்கரை வியாதியை அதிகமாக வந்துடும். குறைவு இன்சுலின் ரொம்ப சுத்தமாக குறைஞ்சிருச்சுன்னா சர்க்கரையே இருக்காது உடம்புல. இந்த மாதிரி வந்து சர்க்கரை வியாதியை இன்சுலின் அளவு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இன்சுலின் அளவு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதனுடைய உடம்புல வந்து சர்க்கரை அளவு கரெக்டாக இருக்கும். இந்த இன்சுலின் அதிகமாச்சுன்னா அதுக்கு அடுத்தது கூடயே பித்தத்தை கூட்டிகிட்டே வந்துடும். இன்சுலின் அதிகமாச்சுன்னா பித்தத்தை கூட்டிகிட்டு வந்துடும். இது அதிகமாச்சுன்னா என்ன பண்ணும் அப்படின்னா மிகுந்த பசியை கொடுக்கும் ஒரு மனிதருக்கு. பசி அதிகமாக அதிகமாக அனைத்து உறுப்புகளும் செயலிழந்து மயக்க நிலை கொண்டு போயிடும். இந்த கணையத்துக்கு வந்து யார் காரணகர்த்தா? சுக்கிரன் தான் காரணம். சுக்கிரன் தான் வந்து அதனுடைய சுத்தமாக ஃபுல் ஆதிக்கத்துக்கு உட்பட்டிருக்கு. சுரபி பசியை தூண்டினாலும் மயக்க நிலை கொண்டு செல்லும். இது ரெண்டுமே யாரோட காரணம்? சுக்கிரனோட காரணம். சுக்கிரன் வந்து இப்போது சுகர் இருக்கிறவங்க கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்ததுன்னா ஒரு முட்டாய் வாயில போட்டுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு முட்டாய் வாயில போட்டுட்டு அவங்களுக்கு உடனே வந்து அந்த சுகர் ஒரு கண்ட்ரோலுக்கு வரும் அப்படிங்கிறது தான். இந்த சுக்கிரன் வந்து அவ்வளோ பெரிய சிக்கலை நமக்கு உண்டு பண்ணுறாரு. இதுக்கு எதிர்கிரகங்களான யார் யார் இதுக்கு வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா சூரியன் சப்போர்ட் பண்ணுறாரு, சந்திரன், குரு, இவங்க 3 பேருமே வந்து இந்த சுக்கிரனுடைய செயல்பாடுகளை தடுக்கிறாங்க. தடுத்து தான் இவங்க அந்த சுகர் வர்றதோ இதுக்கு அல்லது வந்து இந்த மயக்க நிலை கொண்டு போகிறதோ அல்லது உடம்புல தண்ணி பற்றாக்குறையை கொண்டு வர்றதோ இது எல்லாமே சூரியன், சந்திரன், குரு. இந்த சூரியன், சந்திரன், குரு எப்படி வந்து இதை பண்ணுறாங்கங்கிறத நார்மலாக நம்மளே தெரிஞ்சுக்கலாம். அதிகமான வெப்ப இடத்துக்கு போனால் சுகர் இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்? கிருகிருன்னு வந்துடும், கீழே விழுந்துருவாங்க. அப்போ சந்திரன் வேலை செய்வார், குரு வேலை செய்வார், மூளையாக. இவங்க 3 பேர் வேலை செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த கணையம் வந்து செயலிழக்கும். செயலிழக்கும் போது இது கம்மியாயிருது. இந்த இன்சுலின் சமப்படுத்தி இருந்தால் மட்டுமே, இன்சுலின் சுரப்பி சமமாக இருந்தால் மட்டும்தான் ஒருத்தருக்கு வந்து நல்ல நிலைமையில் கணையம் வேலை செய்யும். அதுக்கு அடுத்ததாக அட்ரினல் சுரப்பி. அட்ரினல் சுரப்பி எங்கே என்ன இது, அட்ரினல் சுரப்பினா என்ன இது அப்படிங்கிறத வந்து முன்னே நாம் பார்க்கணும். இது வந்து சிறுநீரகத்துக்கு மேலே, ஆண் பெண் அனைவருக்கும் சிறுநீரகத்துக்கு மேலே முக்கோண வடிவத்தில் அமைந்துள்ளது. உச்சியில் அமைஞ்சிருக்கும் இந்த அட்ரினல் சுரப்பிங்கிறது. இது நீர் அதாவது உடம்புல இருக்கிற நீரை வந்து சரிசமமாக வச்சுக்க இந்த அட்ரினல் சுரப்பி தான் வந்து பயன்படுது. இதுக்கு ஆளுங்கிரகம் சந்திரனே கொடுத்துருக்காங்க. சந்திரன் மட்டுமே நீர் கிரகம் என்பதால் அதை ஆளுங்கிரகமாக கொடுத்துருக்காங்க. இந்த சுரப்பி குறைவதால் ஜீரண சம்பந்தமான அனைத்து வியாதிகளும், செரிமான பிரச்சனைகள் மற்றும் சருமத்தில் ஏற்படுற பிரச்சனை, இது எல்லாமே வந்து இந்த அட்ரினல் சுரப்பி சரியாக சுரக்கலைன்னா ஏற்படும். அதே மாதிரி இரத்த சோகையும் ஏற்படும். இதுக்கெல்லாம் எது காரணம் அப்படிங்கும்போது இதுக்கு எதிர்கிரகங்களான சந்திரனுக்கு எதிர்கிரகமாக யாரை முக்கியமாக சொல்கிறாங்க அப்படின்னா புதனை மட்டும்தான் சொல்கிறாங்க. இந்த புதன் தான் வந்து இரட்டை நிலை கொண்டவர். இவர் வந்து அதிகமாக தோல் சம்பந்தமான வியாதியை கொடுத்துருவார். செரிமான பிரச்சனைகளுக்கும் புதனே வந்து அதிகமான கிரகமாக வராரு, அதிகமாக செயல்படுற கிரகமாக. அதுக்கு மேலே என்னென்னா இந்த அட்ரினல் சுரப்பி சுரக்கலைன்னா முன்ன பாதிக்கிறது மனநிலையை பாதிக்கும். மனநிலை பாதிப்புக்கு யார் உண்டாகிறாங்க, யார் வந்து மனநிலை பாதிப்பு யார் வந்து பாதிப்பு அதிகமாக அடைகிறார்களோ அவர்களுக்கு சந்திரன் புதன் சேர்க்கை இருந்ததுனாலோ அல்லது வந்து இந்த அட்ரினல் சுரப்பி அதிகமாக சுரந்ததன் காரணமாகவோ அல்லது அது சுரக்காத கம்மியானாலோ இந்த மனநிலை பாதிப்பு அதிகமாக வரும். இதற்கு சந்திரன் நேரடி பாதிப்பான கிரகம் புதனையே அதிகமாக எடுத்துக்கொள்கிறோம். அது இல்லாமல் இந்த அட்ரினல் சுரப்பியில் அட்ரினோ ஜெனிட்டல் சிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு சுரப்பி சுரக்குது. இந்த சுரப்பி என்ன பண்ணுன்னா, இந்த சந்திரன் புதன் சுக்கிரன் இந்த 3 கிரகங்களையுமே ஒன்றுபடுது. பொதுவாகவே சந்திரன் சுக்கிரன் நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தில் சொல்கிறத சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை இருந்ததுன்னா ஒரு பாதிப்புக்கு சொல்கிறோம். இந்த சந்திரன் சுக்கிரன் புதன் இது மூணும் சேர்ந்து வரும் பொழுது முக்கால்வாசி வந்து சர்க்கரை வியாதியை கொண்டு வரும், நம்ம உடலில் இருக்கிற தோல் வியாதிகளை உண்டு பண்ணும். பெண்கள் ஆண்கள், அதாவது ஆண்கள் பெண்கள் ஆகிறதுங்கிறது ஒரு திருநங்கை ஆகிறதுங்கிறது ஒரு செயல்பாடு. பெண்கள் வந்து ஆண்களாக அதிகமாக மாற மாட்டார்கள். இருந்தாலும் இந்த கிரக சேர்க்கையினாலோ அல்லது இந்த சுரபி அதிகமாக சுரந்தா பெண்கள் கட்டாயமாக ஆண்களாக மாறும் நிலை ஏற்படும். அதே மாதிரி நார்மலாகவே ஒவ்வொரு பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகரான ஒரு வேலைகளை செய்வார்கள். அது வந்து அந்த பெண் தன்மை கம்மியாகி ஆண் தன்மை அதிகமாகும். அந்த மாதிரி பெண்களுக்கு வந்து இந்த அட்ரினல் சுரப்பியினுடைய மாற்றங்கள் காரணமாகவே அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு வருகிறது. அதுக்கப்புறம் இதே மாதிரி வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, புதன் பகவான் 6ஆம் இடத்தில் வந்தால் அல்லது சுக்கிரன் 6ஆம் இடத்திற்கு வந்தாலோ அல்லது சந்திரன் 6ஆம் இடத்தில் இருந்தாலோ இந்த சுரப்பிகள் வேலை செய்து அவர்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று கூறி, அடுத்ததாக விந்து சுரப்பி. இது எங்கே இருக்குன்னா ஒரு மனிதனுடைய அடிவயிற்றின் கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ளது. விந்தில் உள்ள செயல்கள் வந்து கருவாக உருவாகும். இந்த கருவாக உருவாகிறதுக்கு நாம் சுக்கிரனை தான் காரணகர்த்தா என்று நினைப்போம். ஆனால் செவ்வாய் பகவானே இதுக்கு காரணகர்த்தாவாக வருகிறார். அவருடைய இரத்தத்தில் இருந்து மட்டும்தான் இந்த விந்துக்கள் ஊறும் என்பதை நம்ம சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம வந்து எப்படி இதில் செவ்வாய் பகவான் வரார் அப்படிங்கிறத வந்து நம்ம நினைப்போம். அதனால் செவ்வாய் பகவான் அதிகமாக வந்து நம்ம உடம்புல கரெக்டாக இருக்கணும், சமமாக ரத்தம் ஒரு மனிதனுக்கு 11 யூனிட் ரத்தம் 13 யூனிட் ரத்தம் இருக்கணும் அப்படின்னா அந்த 13 யூனிட் ரத்தமும் இருக்கணும். அந்த 13 ரத்த யூனிட்லேயுமே வெள்ளை அணுக்கள் சிகப்பணுக்கள் சமமாக இருந்து ஒரு உடம்புல எல்லா வகையான ஒரு உறுப்புகளையும் செயல்படுத்தினால் மட்டுமே ஆயுளை அதிகரிக்க செய்யவும் தசைகளை வலுவாக்க செய்யவும் இந்த மாதிரி வந்து எலும்புகளை பலப்படுத்தவும் இந்த செவ்வாய் பகவானே நமக்கு வந்து காரணகர்த்தாவாக வருகிறார். இதில் வந்து குறைவு ஏற்பட்டால் என்ன ஆகும்? எலும்பு சதை, எலும்பில் உள்ள மஞ்சு இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும். இதுக்குரிய அதாவது அது உயிரணுக்கள் அணுக்களின் எண்ணிக்கை குறையும். இதுக்கு யாரா வந்து இதுக்கு வந்து யார் வந்து செவ்வாய்க்கு இந்த மாதிரி ஒரு வேலையை யார் செய்ய வர்றாங்க அப்படின்னா புதன் பகவான் மட்டுமே இதை முக்கியமாக செய்ய வர்றார். செவ்வாய் பகவானுக்கு பகை கிரகம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அதிகமாக இதில் வளர்ச்சியையும் வளர்ச்சியின் நிலையையும் தடுக்க வருகிறார். மேலும் சனி பகவான் எலும்புக்கு அவரையும் வந்து நம்ம ஒரு வகையில் காரணகர்த்தாவாக எடுப்போம். அதனால் அவரும் வந்து இந்த எலும்பு பாதிச்சதுனாவே எலும்புக்கு உள்ளே இருக்கிற மஜ்ஜு ஆட்டோமேட்டிக்காக பாதிச்சிடும். இது ரெண்டும் பாதிச்சதுனாவே ஒரு மனிதனுடைய வளர்ச்சிகள் பாதிக்கும். இது மாதிரி வந்து புதனும் சனி பகவானுமே செவ்வாய் பகவானுக்கு எதிர் கிரகங்கள் என்று நாம் பாரம்பரிய ஜோதிடத்தில் கூறினாலும் இந்த ஒரு அமைப்பில் இந்த மாதிரி ஒரு விந்து சுரப்பி எப்படி சுரக்குது அப்படிங்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேருமே தடைபெறும் கிரகங்களாக வருகிறார் என்று கூறி இந்த ஆறாம் இடத்த அதிபதியும் அல்லது ஆறாம் இடத்தில் இந்த கிரகங்கள் இருந்தாலும் அதிகமாக பாதிப்பு வரும். இது எந்த லக்கணக்காரர்களுக்கு அதிகமாக பாதிப்பு வரும்னா சிம்ம லக்கணக்காரர்களுக்கு, கன்னி லக்கணக்காரர்களுக்கு இது அதிகமாக பாதிக்கும் என்று கூறி, அடுத்தது சூல்பை சுரப்பி என்று ஒரு சுரப்பி. இந்த சூல்பை சுரப்பி எங்கே இருக்குது, மனிதனுடைய எந்த இடத்துல வந்து இது சூல்பை வந்து வேலை செய்யுது என்று பார்த்தா கர்ப்பப்பை, அதாவது பெண்களுக்கு மட்டுமே இந்த சூல்பை சுரப்பிங்கிறது இருக்குது. இந்த கர்ப்பப்பை, அதாவது கர்ப்பப்பைக்கு இரண்டு பக்கங்களும் ஒரு ரெண்டு முடிச்சு மாதிரி இருக்கும். கர்ப்பப்பைங்கிறது சூல்பை சுரப்பி என்று சொல்லுகிறோம். அதற்கு ரெண்டு பக்கமும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரக்குது. அந்த ஹார்மோன் வந்து கர்ப்பப்பையின் ரெண்டு பக்கங்களிலும் சுரக்குது. இந்த சுரப்பி நின்றாலோ அல்லது சுரக்காத போனாலோ பெண்கள் பருவமடைகிற பிரச்சனைகளை கொடுக்கும். கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லை இன்மையை கொடுக்கும். அதாவது பெண்ணுறுப்பு வளர்ச்சியை கம்மி பண்ணும், மார்பக வளர்ச்சியை கம்மி பண்ணும். இது எல்லாத்துக்குமே வந்து யாரா வந்து அதிபதியாக வர்றாரு அப்படின்னா புதன் பகவானே இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான அதிபதியாக வர்றாரு. இவரே வந்து புரோஜெஸ்டின், அதாவது இப்படி ஒரு சுரப்பி அதுலேயே வந்து சுரக்கும். நாளமில்லா சுரப்பிகளில் நேரடியான சுரப்பி எதுவும் கிடையாதுன்னு முன்னே சொல்லியிருக்கோம். துணை சுரப்பியாக இது சுரந்து யோனிப்பை வளர்ச்சியை குறைக்குது. இந்த யோனிப்பை வளர்ச்சி பெண்களுக்கு குறைஞ்சதுன்னா என்னாகும்? ஒரு கருவை வந்து தாங்குற சக்தி இருக்காது. அப்படியே கருவை தாங்கினாலும் குழந்தை பிறப்பு காலத்தில் அந்த முழுமையாக அந்த குழந்தை வர்றதுக்கான வழி விடாது, அல்லது வலியை பெருசாக்கி இரத்தப்போக்கு அதிகமாக உண்டு பண்ணி குழப்பத்தை உண்டு பண்ணும். இது மாதிரி வந்து நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தில் கூறுகின்ற ஒவ்வொரு கிரகங்களுக்கு எதிர்கிரகங்கள் எது என்று கூறி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து இந்த ஒரு 7 வகையான சுரபிகள், நாளமில்லா சுரபிகள் மூலம் நாம் வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குதுங்கிறத ஈஸியாக பார்த்துடலாம். இந்த சுரபிகள் சுரக்கலைன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்காது, என்ன மாதிரி பலன் கிடைக்கும், இதை வந்து சுரக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் என்று சித்த வைத்தியத்தில் நிறையா முறை இருக்கிறது. இந்த முறைகளை வைத்து நாம் அடுத்ததாக வந்து இதை சுரக்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கலாம். முத்திரை பயிற்சி என்று பாரம்பரியமாக நம்ம இதில் பண்ணிட்டு வர்றோங்க. இந்த முத்திரை பயிற்சியின் மூலம் ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரி வியாதி இருக்குது, அந்த என்ன மாதிரி வியாதியை இந்த பஞ்சபூதங்கள் எங்கே அடங்குதுன்னா நம்ம 5 விரல்லேயே அடங்கிடுது பஞ்சபூதங்கள். இந்த 5 விரல்களை வைத்து ஆக்டிவேட் பண்ணுறது தான் முத்திரைகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த முத்திரைகளை வந்து அதிகமாக நமக்கு உபயோகித்தோம்னாவோ கற்றுக்கிட்டோம்னாவோ நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் முத்திரை மூலியமாகவே நம்ம ரிலீஃப் கொண்டு வரலாம். அதுக்கு அடுத்ததாக யோக பயிற்சியின் மூலியமாக ஒவ்வொரு மனிதரும் நம்ம வந்து பாரம்பரியமாக நமக்கு கொடுத்துருக்கிற யோக பயிற்சியை செஞ்சோம்னா நிச்சயமாக அதுக்கான பலன்கள் கிடைக்கும். அதுக்கு அடுத்ததாக வர்மக்கலை என்று ஒன்று உண்டு. இந்த வர்மக்கலை என்பது ராவண வைத்தியம், ராவண வர்மம், இது ரெண்டுமே வந்து ராவணனால் உருவாக்கப்பட்டது. ராவணன் காலத்திலிருந்து இந்த வர்ம வைத்தியம் தமிழ் முறை வைத்தியம் என்று சொல்லப்படுகிறது. இந்த வைத்தியமும் பஞ்சபூத தத்துவத்தின் முறையிலே சொல்லப்படுகிறது. பொதுவாக நம் ஜோதிடமாகட்டும், வைத்தியமாகட்டும், முத்திரையாகட்டும், யோகாவாகட்டும், வர்மக்கலை ஆகட்டும், இது எல்லாமே இந்த பஞ்சபூதங்கள் அடிப்படையில் சொல்லப்படுகிறது என்று கூறி இந்த பஞ்சபூதங்களை நாம் சரியாக இயக்கினோம் என்றால் நம் உடலில் உள்ள அனைத்து பாகங்களும் சரியாக இயங்கும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த எங்களது ஈசன் அறக்கட்டளையின் தலைவர் திரு பண்டிட் பாலசுப்ரமணியா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.